Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற irudhi muyarchi படத்தோட விமர்சனம். irudhi muyarchi ரஞ்சித் நடித்து வெளிவந்திருக்கிற ஒரு படம். ரஞ்சித் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சமீபமாக ஒன்று இரண்டு படங்கள்ல கதாநாயகராக திரும்பி வந்திருக்கிறாரு. அதே இளமையோட வந்திருக்கிறாரு. மறுமலர்ச்சி இந்த படங்கள்லாம் பார்த்த ரஞ்சித் வேற லெவலில் ஒரு படம் பண்ணியிருக்கிறாரு. அதுதான் irudhi muyarchi. உண்மையாகவே இந்த படத்தில் வர்ற மெசேஜுக்காகவே இந்த படத்தை கொண்டாடணும். படம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது, அதெல்லாம் சொல்லலாம். ஆனால் இறுதி முயற்சிங்கிறது அவர் தன் குடும்பத்தோட தற்கொலைக்கு 2-3 முறை முயன்று அதுலேருந்து தப்பித்தாரா இல்லையா, ஏன் தற்கொலைக்கு முயல்றாரு? கடன்பட்டார் நெஞ்சம் போல் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லி ஒரு இது சொல்லுவாங்க தமிழில், அந்த ராமாயணத்தில். அந்த மாதிரி கடன் தன்னுடைய ஜவுளி தொழிலை பெருக்கிறதுக்காக 80 லட்சம் ரூபா ஒரு பெரிய மனுஷன்ட்ட கடன் வாங்குறாரு. அந்த பெரிய மனுஷன் இவரால் கடனை அடைக்க முடியலன்னு இவர் பொண்டாட்டி பொண்ணெல்லாம் தூக்க நினைக்கிறான், தனக்கும் தான் தம்பிக்கும். அவங்கள்ட்டேருந்து இவங்க தப்பிச்சாங்களா இல்லையா, தப்பிக்க முடியல அப்படிங்கிற கட்டத்தில் இறுதி முயற்சியா தற்கொலை முயற்சியை எடுக்கிறாரு. அதுக்கு 2-3 முறை முயல்றாரு. கிளைமாக்ஸில் ஒரு irudhi muyarchi, எலி பாஷாணத்தை சாப்பிட்டு குடும்பமே, அதுக்கு முன்னாடி வரைக்கும் மனைவிக்கு தெரியாமல் முயல்றாரு குடும்பத்தை கொல்றதுக்கும் தான் செத்து போகிறதுக்கும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் மனைவிக்கு தெரிந்தே முயல்றாரு. இவங்க முயற்சி வெற்றி பெற்றதா இல்லையா, அந்த இறுதி முயற்சியை யாரு தடுத்து நிறுத்தின இறக்கும் முயற்சியை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சைக்கோ கில்லர் வேற லெவல்ல அவன் கொலை பண்ணிட்டு இருக்கான். ஆனால் சாகணும்னு நினைக்கிற இவங்கள சாக விட்டானா இல்லையா, சூசைட் பண்ணிக்கிறாங்க, ஆனால் சத்தாங்களா இல்லையா அப்படிங்கிறதாங்க கிளைமாக்ஸு. ஏன் இவங்களை அவன் கவர்ந்து பண்ண நினைக்கிறான், ஏன் அவன் சைக்கோ கொலையாளியா மாறினான் அப்படிங்கிறதுக்கு கிளைமாக்ஸில் விஜய் சேதுபதி வாய்ஸ் ஓவரில் அந்த படத்தோட இயக்குனர் அவரே வந்து இறங்கி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறாரு. அதுதான் வந்து இந்த படத்தோட ஹைலைட்டு. இந்த படத்தை எழுதி இயக்கி இருக்கிற வெங்கட் ஜனா வேற லெவலில் ஒரு கேரக்டரை படத்தில் முகத்தையே காட்டாமல் ஒரு முகத்தை காட்டியிருக்கிறாரு. அதுதான் சைக்கோ கில்லர் முகம். அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கிறது விஜய் சேதுபதி, வேற லெவலில் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தில் நடிச்சிருக்கிற ரஞ்சித் ரவிச்சந்திரன் ஆகட்டும், மகாளி மீனாட்சி வாணி கதாநாயகியா வாணிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க வேற லெவலில். மௌனிகா கௌரிங்கிற அந்த கேரக்டரில் மகளா, ஹீரோவோட மகளா நடிச்சிருக்காங்க. நீலேஷ் குமரன்கிற ஹீரோவோட மகனா, விட்டல் ராவ் ராஜப்பா அப்படிங்கிற வில்லன் கேரக்டரில், கதிரவன் குற்ற ஆய்வாளராக வராரு. அது மாதிரி புதுப்பேட்டை சுரேஷ் காத்தவராயன்கிற வில்லனோட தம்பியாக வந்து வேற லெவலில் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறாரு. மொத்தத்தில் இந்த படத்தை வந்து எழுதி இருக்கிற வெங்கட் ஜனா வேற லெவலில் ஒரு படத்தை கொடுக்க முயற்சித்து அதில் வந்து ஓரளவு வெற்றியும் பெற்றிருக்கிறாரு. உண்மையாகவே இந்த மாதிரி மெசேஜ் உள்ள படங்கள் வெளிவரணும். வரம் சினிமாஸ் பேனரில் வெங்கட் ஜனாவே தயாரிச்சிருக்கிறாரு. உண்மையாகவே வெங்கட் ஜனா தான் வெங்கடேசன் பழனிசாமிங்கிற பேரில் தயாரிச்சிருக்கிறாரு. இந்த படத்துக்கு வடிவேலு விமல்ராஜோட படத்தொகுப்பு, சூரியகாந்தியோட ஒளிப்பதிவு, சுனில் லாசரோட இசை, இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. மொத்தத்தில் இந்த irudhi muyarchi அனைவரும் கண்டுகளிக்க வேண்டிய ஒரு முயற்சி. ஏன்னா தற்கொலை தீர்வாகாது அப்படிங்கிற ஒரு அருமையான மெசேஜ். அந்த மெசேஜுக்காகவே படத்தில் சில பல குறைகள் இருந்தாலும் அவற்றை தவிர்த்துட்டு பார்க்கணும். irudhi muyarchiயை வெற்றி முயற்சியாக்கணும் அப்படின்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.